தெரிஞ்சு நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செய்து பாருங்க. நல்லா பொங்கி அதெல்லாம் நல்லா புளிச்சு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கரண்டி சோறு கூட சேர்ந்து வாசத்துக்காண்டி ஒரு மூண்டே இலக்க
இருக்கு என்ன?
வெட்டினா இந்த டபுள் கலர் வரக்கூடிய மாதிரி தான் செய்யப்படும். நல்ல ஒரு வட்டில. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா அம்மம்மா நடுகை சொல்லுவதான் அம்மம்மாண்டா அப்பா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தால் எங்களோட வீட்டு கொரடோருக்குள்ள தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். நான் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விசனும் இல்லை, தம்பியாரும் இல்லை, அப்புறம் கொண்டே தான் நாங்கள் இந்த வீடியோவை நான் இன்றைக்கு போடாம விடக்கூடாதுன்றக்காண்டி என்னை எங்களை நேசிக்கிற நிறைய உறவுகள் என்னுடைய வீடியோ பார்க்கறதுக்காண்டி காவல் இருப்பினம் இல்லை. அப்போ அதுக்காண்டி நான் என்னென்றாலும் ஒரு வீடியோ பதிவு செய்யணுமென்றக்காண்டி இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லி ஒரு என்ன சொல்றேன்னா வட்டிலப்பம். அப்போ வட்டிலப்பம் ஒன்று செய்வோம், சிம்பிளா உண்டு. விசன் இருந்தா தான் முளை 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 முளண்டு கதைப்பான். அப்போ எனக்கு கொஞ்சம் கதையும் வராது. சரி பார்க்குற உறவுகளுக்காண்டி என்ன சொன்னாலும் என்ன நிறைய உறவுகள் நேசிக்கணும். அம்மம்மாவை சொல்லல, அம்மம்மாவுக்கு கோபம் வருது. அம்மம்மாவை உண்மையில ராத்திரியும் எனக்கு கால் பண்ணி ஒரு அக்கா சொன்னா, தனக்கு உங்களோட வீடியோவை பார்த்து ரசிச்சு என்ன உங்களை பார்த்து ரசிச்சு செய்யற சமையல் எல்லாத்தையும் தான் பார்த்து ரசிச்சு ருசிச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன்னா அப்படி ரொம்ப பிடிக்குமா உங்களோட வீடியோ பார்க்குறேன்னு சரி. அப்ப எங்களையும் பார்க்குற நிறைய உறவுகள் எதிர்பார்ப்பினா அதுக்காண்டி இன்றைக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ உண்டு பதிவு செய்வோம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நானும் அம்மாவும். அப்ப தச்சை தவறி நான் இல்லாட்டாலும் இப்ப அம்மாவும் இப்ப புதுசு புதுசா எதுவும் கற்றுக் கொடுக்கலாம். அம்மாவுக்கு இப்ப அம்மாவுக்கு வந்து பழைய காலத்து தான் தெரியும், புதுசா தெரியாதானே. அப்ப அம்மா தான் அதை தாண்டே பார்த்தேன்னு சொல்லி சொன்னா சில நேரங்கள்ல வினிசு கேட்டா கொண்டா செய்யலாமண்டு. நேற்று முழுக்க வினிசுவும் அந்த வட்டில் அப்பத்தை வந்து சொல்லிச்சுது, நேற்று எடுக்கணும்னு சொல்லி சொன்னேன். நீ அம்மா எடுக்கலே இல்லை இன்றைக்கு. அப்ப அதை இன்றைக்கு ஒரு அடுத்து நான் பள்ளிக்கூடத்தோட வர நீ அந்த வட்டில் அப்பம் எனக்கு செய்து வைன்னு சொல்லிச்சுது. அப்ப அதுக்காண்டி இன்றைக்கு நான் நைட்டே அந்த அரிசியை ஊற விட்டேன். நான் அதை என்ன மாதிரி செய்யறது எப்படி அளவோடன்னு சொல்லி உறவுகளே பார்த்து கொண்டு நீங்களும் தெரிஞ்சு நான் செய்யற மாதிரியே நீங்களும் செய்து பாருங்கோ, அதே மாதிரி நல்லா வரும். வாங்கோ நாங்க செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்ப்போம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ, வாங்க கொண்டு காட்டுங்கோ. இதுலயே நான் அந்த காலமே அந்த இரவு போட்டுட்டேன் ஒரு விடியப்புறம் போலதான். நான் இப்ப வேலை குழம்புறானே முடிப்பிருக்கிறபடியா அப்ப வேலை குழம்பி போட்டாச்சுது. போட்டபடியா இங்கே நல்லா ஊறிடுது பாருங்க. இப்ப அரைக்கவே மின்னி நல்லா சொப்டா வரும் போலதான் கிடக்குது, வரும் வரணும். அப்ப இதுல எவ்வளவு அளவுலன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அளவுபடி செய்தா நல்ல பஞ்சா நல்ல சொப்டா வருமன்றக்காண்டி நான் ஒரு இருநூறு கிராம் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். அதாவது கால் கிலோ கால் கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் குறைவு ரெண்டு அளவுல தெரியும்.
கால் கிலோ.
அப்ப முதல்ல இதை போடுவோம். நான் சொல்லி சொல்லி போடுறேன். அது வெள்ளை அரிசி தானே. அப்ப கடைசி ஒரு முக்கால் மஞ்சள் ஒரு மஞ்சள் மூணு நாளே காணும்.
அப்படி இதண்டோட மாட்டி இல்லை. இந்த மிக்சி வந்து நான் சொன்னேன் தானே ஏற்கனவே பெரிய கப்பொண்டு புழைச்சி போடுதுன்னு சொல்லி. அப்போ இதில் இருந்தது. இதுக்கு வந்து நாங்கள் அரைச்சி அரைவடத்தை வந்து பார்க்க வந்தது இல்லைன்னு சொன்னால் இது கண்ணாடி இதுதானே, அது பல எனக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு கிராம் அரிசி, அதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப்பு நல்ல தேங்காய் படுத்துருக்கிறேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
தேங்காய்
என்னடா நல்ல வெள்ளையாக வரணுமெண்டாக்காண்டி. அதே மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கரண்டி சோறு, வெள்ளை சோறு நல்ல சொப்டா வரும். ஐயோ பார்த்து கொண்டே நிற்கிறீங்க, செய்யுங்க என்ன. இது பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை நடக்குது.
நான் செய்வேன்.
அப்ப நான் அந்த வேலையை செய்ய சில நேரம் இந்த வட்டில பத்தி அம்மம்மா தான் அவிக்க போறா உள்ள கிடக்குன்ற மாதிரி.
நான் அடிக்க மாட்டேன்.
ஏ ஆஹ் அதே மாதிரி இப்ப இனிப்பு வந்து எங்களுக்கு அவ்வளவு தேவை. சில பேருக்கு வந்து கூடவும் எடுக்கலாம் குறையவும் எடுக்கலாம். அம்மா இப்ப உங்களுக்கு வேண்டி இனிப்பு குறைக்கிறதோ கூட்டட்டோ.
ஏதோ உங்களை இருப்பான்
ஆஹ் அப்ப இதையும் போடுவோம். போட்டு நல்லா அடிச்சால் நல்ல இனிப்பா இருக்குமல்லோ. போட்டுட்டு அதோட சேர்ந்து வாசத்துக்காண்டி ஒரு மூண்டே இலக்க என்ன இவ்வளோத்தையும் போட்டு முதல்ல நல்லா பேஸ்டாக அரைக்கணும்.
இல்லப்பா. ம்
எனக்கண்டா சீனி இனிப்பு காண வரணும்னு தான் நினைக்கிறேன். அப்போ கொஞ்சத்தை போடுமே, இனிப்பு கூடுதலாக இருந்தால் இப்போ சாப்பிட நல்லா இருக்கும் இல்லை.
ம்
அப்போ இதால நான் ஒன்றரை கரை இது போட்டு கிடக்குது காணும். ஏன்னா பின்னிச்சு புறா கத்துவா நம்ம சும்மா செய்துட்டு அதுக்கு என்னென்ன செய்ய போறேன்னு சொல்லி கேட்பா. அப்போ அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு முதல்ல அரைப்போம். அரைச்சி போட்டு அப்புறம் பார்த்து என்ன மாதிரின்னு சொல்லி செய்வோம். இப்போ முதல்ல நாங்களும் இதை அரைப்போம். சரியோ? அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சார்ஜில் போட்டு அடிக்கிறது போன காணையில் ஒழிச்சிட்டுது. அங்கே கிடந்தாலும் இதுக்குள்ளதான் சார்ஜ் போடுறோம். எல்லாம் ஃபெயிலியராக போகுது. எல்லாம் உண்டு, இனி எல்லாம் வேண்டும். ம் அரைச்சி போட்டு பார்ப்போம். சரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கோ என்ன மாதிரி தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வந்துட்டுது. அப்போ நாங்கள் ஒரு அரை மணி தியாலமா இதை மூடி போட்டு மூடி வைப்போம். இதுக்க விட்டுட்டு நல்லா கலந்து போட்டு பிறகு ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு நாங்கள் ஊற்றி அவிய வைப்போம். அம்மா அரைச்சதை பார்க்கலையோ? அம்மா கூடாது இல்லை.
பாலப்பம்மா சொல்லுவாங்க.
வட்டிலப்பம் இந்த பாலப்பம்
வட்டிலப்பம்மாண்டா என்னதுல
அந்த கிண்ணியில விட்டு அந்த கேக் பேக் பண்ணுவேன் என்னட்டா தானே கிடக்குது.
எந்த அட
அதில் இல்லாட்டா ஒரு பெரிய தட்டை இதில் விட்டுட்டு அப்புறம் கணக்கான இதில் விட்டுட்டு மூடி அவிய வைக்கிறது. நான் இன்றைக்கு இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு ரெண்டு வெட்டினால் இந்த டபுள் கலர் வரக்கூடிய மாதிரி தான் செய்ய போகிறோம். தனியாக வெட்டு இப்போ வட்டிலப்பம் வந்து நாங்கள் தனியாக வெள்ளையில இதுக்குள்ள வந்து வேற கொஞ்சம் இதுவும் போடலாம்.
ஆ
நாங்கள் சர்க்கரை போட்டு தாண்டி இருந்தாலும் கலர் மாறி வரும். வெறும் நல்லா இருந்திருக்கு. நான் இது வெள்ளையா எடுக்கணும் மாட்டாக்காண்டி ப்ரௌனேஜன் வீடியோவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க மாட்டாக்காண்டி இதில் அரவாசி எடுத்து கலர் கலந்துட்டு குளிச்சு வந்த பிறகு அவிஞ்சு கொண்டு வர மற்றதையை ஊற்றி வச்சா ரெண்டு வட்டி எடுக்க ரெண்டு கலராக இருக்கும். இப்போ இன்றைக்கு மினிசு ஒரு இதில் காக்காட்டி விடலாம். சரி, இதை ஒரு அரை மணி கிழமை அந்த மூடி போட்டு மூடி வைக்க அப்புறம் அதுக்கிட்ட நல்லா பொங்கி பிடிச்சி வந்துடும். நான் ஒரு அரை மணி தியாலம் வச்சு நான் அது இங்கே கொண்டு வா, கிட்ட கொண்டு வா.
நல்லா பொங்கி வந்தது நீங்க உடைச்சு போட்டீங்க.
நல்லா பொங்கி அதெல்லாம் நல்லா புளிச்சு வந்துட்டுது. அப்போ இனிமே நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்றதை ஊற்றி பார்ப்போம். என்ன நான் சொன்னால் தானே ரெண்டு கலரில் செய்ய போறேன்னு சொல்லி உறவுகளே, ஏனென்று சொல்லி சொன்னால் வடிவா இருக்குமென்றக்காண்டி இல்லாட்டா ஒண்டாயே செய்யலாம் தான், நல்ல வெள்ளையா வரும்.
ஆனா அவ ஒண்டா செஞ்சு விடுங்க.
நான் ரெண்டு கலர் ஊற்றி செய்தா வட்டி எடுத்து வச்சிருக்க ரெண்டு இதை வருமென்றக்காண்டி வெள்ளை சொன்னா அதால ஒரு சொட்டு வுட் கலர் கொஞ்சம் சேர்ப்பேன். அதுக்கு இந்த எண்ணெய் பாருங்க, எண்ணெய் இப்போ எடுத்து இந்த கிண்ணிக்கு பிரட்டி போட்டு விடுவோம். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இனிப்பு தானே மறந்து போனான்னு சொல்ல ஒரு சொட்டு உப்பு போட்டா நல்லா இருக்கும். அதை ரெண்டு கலருக்காண்டி மேலால இதுக்கு கொஞ்சம் இதை விட்டுட்டு இப்போ கலர் விட போகிறோம். வெள்ளையா இருக்குமெண்டு எண்ணெய் பூசினா எடுக்க வடிவா ஒட்டாம வரும். அதால பூசி போட்டு இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம், இட்டலி பாத்திரத்தில் தான் வச்சு அவிக்க போகிறோம். தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ள ஒன்றை மூடி வச்சுட்டு என்ன வேணாம். இந்த ஒரு அரை மணித்தியால அஞ்சு சொன்னா சரி.
ரெண்டு மாவீரக்கு ஒரு மணி கிழமாகும்.
அப்படி இல்லை, ரெண்டு மொண்டாத்தான். நீங்க நேற்று கேட்ட நீங்கள் இல்லை எனக்கு இப்படி இருக்கா செய்துதாங்கன்னு சொல்லி வட்டிலப்பம்.
ஆ ஓ
அப்ப நான் வெள்ளையா தானே செய்யன்ட்டு இருந்தேன். நான்
சொன்னீங்க கேக் செய்ய போறேன்னு.
கேக்கு செய்வோம். கேக்க நாளைக்கு ஆடி அமாவாசை இல்லோ.
ம்
அப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை. அப்ப இவைக்கு அப்பா கணக்கு பிடிக்கிறது தானே, எங்களுக்கு நாங்கள் பிடிக்கிறது தானே. அப்ப நாங்கள் அதுவும் பிடிக்கத்தான் வேணும். அப்ப நாளைக்கு அந்த வீடியோ தான் வரும், பாருங்க உறவுகளை நீங்கள்.
கலர் கூட இல்லை.
அது அடுத்ததுக்கு மேலாட அவிஞ்ச அப்புறம் இல்லாட்ட எல்லாம் ஒன்றும் இல்லை சேர்ந்துடும். அவிஞ்சருடைய லெவரத்தான் விடுறது.
என்ன வடிவா இருக்கு பாருங்க. கையோடுங்க பாப்போம்.
இதுதான் நல்ல பஞ்சு போல வட்டிலப்பம்.
வேற போகுது.
இன்னொரு சொட்டு.
அப்படியே ஊத்துங்க, நல்லா இருக்குன்னு.
ஆஹ் இது பாதிக்கவும் கூடாதுதான் என்ன செய்யறது, நம்முடைய வடிவா இருக்குமென்றாண்டி. வாவ், சூப்பரா இருக்கு கலர். அந்த ஏலக்காய் எல்லாம் போட்டுதான் இருக்கும், நல்ல ஒரு மனமே இருக்கு.
உண்மையிலேயே வடிவாகவும் இருக்கு என்ன.
ஆ சரி, தண்ணி கொதிக்கட்டுக்கும் என்ன உள்ளுக்கு வைக்க பார்ப்போம்.
ம்
நிறைய அவிய வைப்போம்.
ம்
ஸ்டாண்டு போட்டு தான் வைக்கணும். நான் ஸ்டாண்ட் இல்லை, அதால ஒரு கிண்ணி ஒன்றை வச்சுட்டு தான் வச்சிருக்கிறேன். அது சைட்டுக்கு போகுது. அந்த சேமா நிக்காதா? இது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரத்தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா மற்றது விடணும். இங்கே துள்ளல்ல
நான் பார்க்கல என்ன மாதிரி வச்சு கிடக்குண்டு.
வச்சுக்கிட்டா தானே. சரி, மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம். மற்றது விட விடுவோம்.
ம்
இதையும் விட்டுட்டு ஒரே அடியா மூடி விடுவோம். விட்டுட்டு அப்படியே வரைய விட சரி, ரெண்டு கலரா வரும்.
பாப்பம்
வரைய விடணும். அது அவிஞ்சு கொண்டு வந்துடுதல்லோ. அப்ப இதையும் விட்டுட்டு இதை அப்படியே சமப்படுத்தி
ஐசிங் மாதிரி கிடக்கு.
அப்ப எப்பவுமே என்ன
ம்
இப்படி விடணும் மண்டியில தனியாக எடுக்கலாம். அப்ப நான் பார்த்தேன் ரெண்டு கலர் நல்லா இருக்குமெண்டாக்காண்டி. சரி மூடி விடுவோம். அவையதும் அவிஞ்ச அப்புறம் நாங்க பார்ப்போம் என்ன. வந்து காட்டு நல்லா அவிஞ்சிட்டு.
இந்த பார்த்தீங்கன்னா பஞ்சு போல வந்துச்சு.
இது மேலால இந்த கலர். அப்ப நாங்க ஒரு இப்படி கோப்பையை வச்சு ஆடிட்டு தானே, கோப்பையை வச்சு கவிட்டா அது எனக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்துட்டுது.
இது
இது ஒரு கலர். அப்ப இது மேலால ஊற்றி முதல் ஊற்றி நம்ம இல்லை ஊற்றி வெள்ளையா ஊற்றி போட்டு பிறகுதான் கலர் போட்டேன் நான் அம்மா. அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கலர் சரியா நல்ல வடிவா கிடக்குது.
எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது.
ஆ நல்லா இருக்குன்னு அம்மா. இதை கத்தி எங்க கத்தி எங்க பார்க்கல அது இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் இப்படி பீஸா வெட்டி புளேந்தியோட டீயோட தான் சாப்பிட்டால் நல்லா இருக்கும். அம்மா அம்மா இங்க பாருங்கோ, நல்ல ஒரு வட்டிலப்பம். அப்ப இதுகளையும் பீஸ் போட்டுட்டு
இதை விட மற்ற பக்கத்தால வெட்டலாம்.
ஆனா இந்த பிள்ளை என்ன செய்தான்னு சொன்னா கத்திய கொண்டு போய் நொங்கோட்டி போட்டு அங்க போட்ட நீ
வடிவேல் தாங்க கொண்டு.
போனாட்டு நான் கொடுப்பேன். பிள்ளைண்டி வச்சு தந்தா கொடுப்பேன் அம்மா.
வேன் பிள்ளையண்டி இப்ப
வாவ், நல்ல பஞ்சு போல சாஃப்டான ஒரு வட்டிலப்பம்
அது கிடக்கட்டு முன்னுங்க, அதுக்கு வடிவா இருக்கு பார்க்க. ரெண்டுக்கு எங்கடக்க
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
உண்மையா நல்ல டேஸ்டாயும் இருக்குது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. நீங்கள் அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு சொல்லுவோம். சரி சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் நான் செய்த வட்டிலப்ப நான் செய்த கணக்கின்படியே நீங்களும் செய்யலைன்னு சொன்னா இதே மாதிரியே வரும். இனிப்புல இருந்து சகலதும் அப்படியே அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி செய்து இதே மாதிரி சாப்பிடுங்க. நான் தனியா வெள்ளையம் செய்யலாம். நான் கூடுதலா இந்த வீடியோக்காண்டி தான் இந்த மேலால நான் இந்த ஒரு கலர் சேர்த்தேன். நான் மறுபடி வட்டிலப்பம்னு சொல்லி சொன்னால் தனியே தான் பெரும் ஒன்றில் நான் வீடியோக்காண்டி தான் செய்தேன். நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பெல் பட்டன் முதல் முதலா பார்க்க நீங்கள் எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்வோம். பாய்.